வணக்கம், இது VNR LAW TALKIES. கடந்த பதினாறாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வித்தியாசமான தீர்ப்பு கொடுத்திருக்கு. காதலிக்கும் போது ஒரு ஆணும் பெண்ணும் கட்டிப்பிடிப்பதோ முத்தம் கொடுப்பதோ தவறில்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு எஃப்ஐஆர் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. என்ன வழக்குன்னா, ஒரு பையனும் பொண்ணும் லவ் பண்றாங்க. அப்ப பையன் வந்து அந்த இளம் பெண், பத்தொன்பது வயசு தான் ஆகுது, பையன் மேஜரு. அப்ப அந்த பொண்ணை வந்து ஒரு நாள் நைட்டு சந்திக்கும் போது கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணிடுறான். அப்ப அந்த பொண்ணு வந்து இதுக்கு மேல இதை வந்து இந்த லவ் மேட்டரை வந்து சீக்கிரட்டா வச்சுட்டு விடணும்னு சொல்லிட்டு பகிரங்கப்படுத்துறாங்க. அந்த பையன் வீட்டுல ஒத்துக்கல கல்யாணத்துக்கு. அப்ப காவல் நிலையம் போது, காவல் நிலையம் போனா புகார் எழுதி வாங்கி காவல் நிலைய வழக்கம் போல அவங்க என்ன கடமை செய்யணுமோ அதை செய்யறாங்க. Section three fifty four A one அதுல வந்து வழக்கு ஃப்ரேம் பண்ணி எஃப்ஐஆர் போட்டாச்சு. அப்ப இந்த பையனுக்கு வந்து மூன்று ஆண்டுல இருந்து ஏழு ஆண்டு தண்டனையோ அல்லது வித் ஃபைன் தண்டனையோட சேர்த்து கூட மூன்று ஆண்டுகளோட சேர்த்து ஃபைனும் போடப்படலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த பையன் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி தன் மீதான எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ற, ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போடும்போது முந்தா நாள் வந்து அதுக்கான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, காதலிக்கும் போது பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னொன்னு, அதில் ஏமாற்றப்பட்டால் ஒரு வழக்கறிஞர் துணையோட புகார் கொடுக்கணும். ஏன்னா ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு புகார் தான் வந்து ஒரு வழக்கோட வழக்கு வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நிறுத்தும். நீங்க வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்குற புகார் தான் உங்களுக்கு கடைசி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நிற்கும். அப்ப ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் ரொம்ப முக்கியம். இந்த வழக்கை பொறுத்த மட்டும் அந்த பையன் நைட் நேரம் அந்த பொண்ணை வந்து கட்டி பிடிச்சிருக்கான், கிஸ் பண்ணியிருக்கான். ஆஹ் அந்த பொண்ணும் லவ் பண்றான்னு சொல்லி சம்மதிச்சிருக்கு. அப்ப அது வந்து அந்த இடத்தில் தவறாக தெரியவில்லை. ஆமா, அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லும்போது கல்யாணம்லாம் பண்ண முடியாது அப்படின்னு அந்த பையன் சொல்லும் போதுதான் அது பிரச்சனையாகுது. அப்ப அந்த பெண் வந்து மனதளவுல இன்னும் தயாரா இருக்கணும். ஒன்று மாடர்னா இருந்தா ஃபுல்லா மாடர்னா இருந்திரணும். இல்ல மாடர்னா இருக்கும்போது புத்திசாலித்தனமா இருந்தாலும் ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ்ல இப்ப ஃப்ரேமிங் என்ன பண்ணிருக்காங்க, three fifty four A one போட்டிருக்காங்க, நல்ல செக்ஷன் தான். பட் ஆனால் இது மட்டும் பத்துமானா பத்தாது. நீங்க ஒரு வழக்கறிஞரை துணைக்கு அழைத்து கொண்டு போய் புகார் எழுதும் போதே ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் என்னென்ன மோசடி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது விலாவாரியா எழுதி அதுக்கான செக்ஷன்ஸ். ஏன்னா இந்த வழக்கு வந்து எஃப்ஐஆர் ஸ்டேஜில் இருந்து குற்றப்பத்திரிகையாகி வழக்கு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு நீதிமன்றத்துல சார்ஜ் ஷீட் கேஸ் ஆகும்போது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து வழக்கு விசாரணைக்கு வரும்போது என்னவாகுங்கிறது உங்க வழக்கறிஞருக்கு தான் தெரியும். சோ புகார் கொடுக்கும் போதே ஒரு வழக்கறிஞர் துணையுடன் அந்த புகாரை தயார் செய்யுங்கள், அது ரொம்ப முக்கியம்.
இல்லைங்க இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உடல் ரீதியாக ஏங்க நம்ம போய்கிட்டு இருக்கோம், ஒரு காக்கா எச்சம் போடுது, தொடச்சி விட்டு போயிடுறோம், அவ்வளவுதான். உடல் ரீதியா அந்த உடல் ரீதியா உடல் புனிதமானது அதெல்லாம் ஹம்புக், அதெல்லாம் அதெல்லாம் கான்செப்டே கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு அதெல்லாம் சொன்னா கிரிஞ்சுன்றுவாங்க. ஸோ அதை அதை ஒண்ணு அப்படி போயிடணும். அப்படி வந்து மனசை வந்து லேசாக்கிக்கணும். இல்லைன்னா மனசையே அரிச்சுக்கிட்டு இருக்கோங்களா, அப்படி மனசை வந்து லேசாக்கிட்டு அதை கடந்து போயிடணும். இல்ல நம்மளை வந்து இப்படி இப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டான், நம்ம நைட் நேரம் போறோம், ஒரு இதுல ஒரு லவ் அஃபெக்ஷன்ல தான் போறாங்களேன்னு வச்சுக்கோங்க, பிடிக்கிறான், கிஸ் பண்றான், மொலஸ்ட் பண்ணிட்டான். அப்ப அந்த இடத்துல ஃப்ரேமிங் சார்ஜஸ் கரெக்டா இருக்கணும்ல. இன்னும் நிறைய செக்ஷன்ஸ் சேர்த்து பக்காவா அதுக்குரிய புகார் எழுதணும். அப்ப அந்த வழக்கறிஞர் துணையோட போகணும். ஏன்னா நீங்க ஒரு ஆணை வந்து ஆண் வந்து கடைசி நாள் வரைக்கும் அவன் வைப்ரண்டா தான் இருப்பான். தொண்ணூறு வயசானாலும் ஆண் ஆணா தான் இருப்பான். அதை வந்து ஆணை வந்து நீங்க வந்து அவ்வளவு ஈஸியா நீங்க டிஃபைன் பண்ண முடியாது, ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர முடியாது. அப்ப நீங்க எத்தனை புகழ்பெற்ற நடிகர்கள் இருக்காங்க, எத்தனை நடிகை எத்தனை நடிகர்கள் விவாகரத்து பண்ணிடுறாங்க, விவாகரத்துக்காக விவாகரத்து பண்ணாமே மனைவியை பிரிஞ்சு வாழ்றாங்க, எத்தனை அரசியல்வாதிகள் பிரிஞ்சு வாழ்றாங்க. சமரச மையத்துல போய் சேர்ந்து வாழுங்க ரெண்டு பேரும் சொல்லி சமரச மையத்துல நீதிமன்றத்திலே இருக்கும் அட்வைஸ் பண்ணி அனுப்புனாலும் எந்த நடிகர் சேர்ந்து வாழ்றான்? எத்தனை நடிகர் பாருங்க, சினிமால ஒரு அறுபது சதவீத நடிகர்கள் மனைவியோட இல்ல, அரசியல்வாதிகள் மனைவிகளோட இல்ல, கல்யாணம் பண்ணி குழந்தைகள் பெற்ற பிறகு கூட விட்டுட்டு போயிடுறாங்க. சோ பெண்கள் வந்து ரொம்ப உஷாரா இருக்கணும். இன்னைக்கு இந்தியாவில உச்சபட்ச அதிகாரம் படைத்த ஒரு நபரே, இந்த இந்தியாவில மிகப்பெரிய பதவி எதுன்னு நினைக்கிறீங்க, அந்த பதவியில இருக்கக்கூடிய நபரே அம்பானி அதானிகளோட டின்னர் சாப்பிடு, ஏறினா பிளைட்டு, இறக்குனா ஏர்போர்ட், அப்படி இருக்கிற நபரே மனைவியோட இல்ல. இவர் பிளைட்ல போறாரு, பல லட்சங்களுக்கு கோட்டு போடுறாரு, எங்க போனா நூறு கார் இருநூறு கார்ல பிஜிஎம் போட போறாரு, அவங்க மனைவி ரேஷன் கடையில் நிக்கிறாங்க. இதுதான் நவீன இந்தியா. சோ பெண்கள் வந்து ஆண்களை விட ரொம்ப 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 கவனமா இருக்கணும். காதலிப்பது ரொம்ப சந்தோஷமான விஷயம், வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி அந்த இளமைக்குரிய உணர்வுகளுக்குரிய அந்த சேஷ்டைகள்லாம் ரொம்ப சந்தோஷமானது அந்த வயசுக்குரியது. பட் ஆனா நீங்க செலக்ட் பண்ற ஆணோ பெண்ணோ நம்பகத்தன்மை உள்ளவனா இருக்கணும்ல உங்களுக்கு. சோ அதுல வந்து ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, மனசை நீங்க வந்து ரொம்ப ரிலாக்ஸா வச்சுக்கணும். இது காக்கா எச்சம் போட்ட மாதிரி தட்டி விட்டுட்டு போற மனநிலையில இருந்தா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் ரொம்ப முக்கியம். உங்க வழக்கறிஞர் துணையோட போங்க, போய் விழா வரிய புகார் எழுதி வழக்கறிஞர் அட்வைஸோட அதை முறைப்படி கொடுங்க. காவல்துறை நிச்சயமா நடவடிக்கை. ஏன்னா பெண்களுக்கு வந்து எதிரான குற்றங்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப சீரியஸ் கிரைமா தான் தமிழக காவல்துறை எடுத்து விசாரணை பண்றாங்க. சோ அந்த ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ்ல தான் இருக்கு, அதை ரொம்ப கவனமா இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த காலம் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.